பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 17, இறைவார்த்தை 21. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்தின் கடைசி நாளை காண உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல, ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை சுமப்பதை போல நீர் எங்களை சுமந்து வந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த மாதத்திலே நீர் எங்களுக்கு ஒரு தீர்வை கண்டு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை கண் இருந்தும் பார்வையற்றவர்களாகவும் செவி இருந்தும் செவி திறன் அற்றவர்களாகவும் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபித்த பொழுது உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்தி மீண்டும் உமது அன்பு மகனாக மகளாக எங்களை உருவாக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த மாதத்தில் எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர். எங்களுக்கு உண்ண உணவு கொடுத்திருக்கின்றீர், தங்குவதற்கு இடம் கொடுத்திருக்கின்றீர், நல்ல ஒரு கால சூழ்நிலையை கொடுத்திருக்கின்றீர், மழையை கொடுத்திருக்கின்றீர், விசுவாசத்தை அதிகரித்திருக்கின்றீர், தாய் தகப்பனை காண உதவி செய்திருக்கின்றீர், ஒற்றுமையோடு வாழக்கூடிய நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கின்றீர், அறிவாற்றலோடு செயல்படக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். ஒவ்வொருவரோடும் இணைந்து என் ஆண்டவருக்கு பணி செய்யக்கூடிய மகனாக மகளாக எங்களை உருவாக்கியும் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த மாதத்தில் நீர் எங்களை ஆசீர்வதித்ததை போல் வரக்கூடிய மாதத்திலும் எங்களை ஆசீர்வதித்து மேன் மேலும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மகனாக மகளாக எங்களை உருவாக்கிட வேண்டும் வாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, இந்த மாதத்தில் எவ்வளவோ பாவங்கள் செய்தோம். என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். என் ஆண்டவரை வேதனைப்படுத்தினோம். என் ஆண்டவரை காயப்படுத்தினோம். என் ஆண்டவரை குற்றப்படுத்தினோம். என் ஆண்டவரை கேலி நிந்தைக்கு அவமானப்படுத்தினோம் எங்களுடைய செயல்களின் நிமித்தம். ஆண்டவரே, நாங்கள் குடிவெறிக்கு ஆளாய் இருந்திருக்கின்றோம். விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். தேவையில்லாத காரியங்களை சோசியல் மீடியாவிலே பார்த்து எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் காயப்படுத்தி கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு கீழ்ப்படியாதபடி, உம்மை நோக்கி இருக்காதபடி, உம்மிடம் ஜெபிக்காதபடி, இறை வார்த்தைகளை வாசிக்காதபடி நாங்கள் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து இந்த மாதத்திலே நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் துளைத்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, ஆன்மீக ஆசீர்வாதங்களை இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே நாங்கள் ஒரு வெறுமையை உணர்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலத்தின் வாழ்க்கையை போல் இருக்கிறது சுவாமி. உமது அன்பு கரம் இந்த நேரத்திலே எங்களை தொடுவதாக. உமது அபிஷேக வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இது உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மார்போடு அடித்துக் கொண்டு, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக தீமை புரிந்து விட்டேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி காயப்படுத்தி விட்டேன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், புதியதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மார்க் 12:20 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர் என்று. ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே ஆண்டவராக இருக்கின்றீர். நீர் மட்டுமே ஒரே ஒரு தெய்வமாக இருந்து இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் எங்களை உருவாக்கி உமது மகனாக மகளாக மாற்றி எங்களோடு முகமுகமாக பேசி மகிழ்ந்த தெய்வமாக இருக்கின்றீர். நீர் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக, குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக, விசுவாசத்தின் ஆவியை கொடுப்பீராக, உன்னத பலத்தை தருவீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் ஒன்றாய் இருந்து செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு குடும்பமாகவும் எங்களை உருவாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம் என்று. ஆம் தகப்பனே, நீரும் தந்தையும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றாய் இருப்பதை போல ஒவ்வொரு குடும்பமும் தாய் தகப்பன் குழந்தைகள் என்று சொல்லி ஒன்றாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அநேக குடும்பங்கள் இந்த நாட்களிலே பிரிந்து கிடப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக குடும்பங்கள் வேதனையிலும் கண்ணீரோடும் இருக்கின்றன. சிறிய சிறிய பிரச்சனைகளினாலும் கோபத்தினாலும் அகங்காரத்தினாலும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாததினாலும் ஆண்டவரே டைவர்ஸ் என்கின்ற சூழ்நிலையில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு தகப்பனே. தன்னுடைய வருமானம் எல்லாவற்றையும் கோர்ட்டுக்கும் அட்வொகேட்டுக்கும் செலவழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு தகப்பனே. ஐயோ, நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பித்தேனே, ஆனால் என்னுடைய வாழ்க்கை பாதியில் முடிந்து விட்டதே, நான் எப்படி வாழ்வேன் என்றே சொல்லி இந்த நாளிலே மன வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு சகோதரியும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தாயையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரிந்து சீரழிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இயேசுவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. இணைத்த குடும்பங்கள் பிரியாமல் இருக்கும்படியாகவும் ஒவ்வொருவரும் விட்டுக் கொடுத்து வாழக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொடுத்திட வேண்டுமாயும், யாராவது தவறு செய்திருந்தால் அவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகள் உண்டு, அருமையான சகோதரிகள் உண்டு, அருமையான தகப்பன்மார்கள் உண்டு, வயது முதிர்ந்த நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இதற்காக இந்த மாதத்தின் கடைசி நாளிலே என்னோடு இணைந்து உமது நாமத்தை பறைசாற்றி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நாளிலே அவருடைய ஜெபங்களை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தின் பிள்ளைகளாக மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது வார்த்தைகளை கடைபிடிக்கவும் ஆண்டவரே உமோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யோவான் 12:45 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னை காண்பவரும் என்னை அனுப்பியவரையே காண்கிறார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உம்மை காண்கிறார்களோ அவர்கள் தந்தை கடவுளை பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் திருப்பலிக்கு போகாமல் இருக்கிறார்களோ, பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து திருப்பலி கொண்டாட்டத்திலே பங்கு கொண்டு என் ஆண்டவரை உள்ளத்தில் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நோயில் இருந்து எனக்கு ஒரு விடுதலை தேவை. என் ஆண்டவர் என்னை தொடுவார், என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்துவார் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் இதோ தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
அவர்களுடைய ஜெபங்களை விசாரித்து அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மாதத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு விடுதலை கொடுத்ததை போல ஆண்டவரே, பாவத்தில் வீழ்ந்து கிடக்கக்கூடிய ஆத்துமாக்களும் விடுதலை பெற வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே, மாதத்தின் கடைசி நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. தொடர்ந்து உமது மகனுடைய அரவணைப்பில் வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.